மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிகம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமநாதன் பேசுகிறேன். எண்ணூல் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெள்ளிக்கிழமை அன்று நெடுந்தொலைவிலிருந்து அடியனை சந்திக்க வந்த நேயர்கள், அதாவது வாடிக்கையாளர்களுக்கு, காணொளி பார்த்து நேரில் வந்த வாடிக்கையாளருக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். குறிப்பாக திருநெல்வேலி ராஜு ஐயா அவர்களுக்கும், காரைக்குடி சங்கீதா அவர்களுக்கும், காரைக்குடி லீலாவதி அம்மா அவர்களுக்கும், சேலம் யசோதா அவர்களுக்கும், சேலம் கண்ணாடி கடை லோகநாதன் அவர்களுக்கும், பல்லடம் சசிவரன் அவர்களுக்கும், கோவை இந்திராணி அம்மா அவர்களுக்கும், அஞ்சூர் கார்த்திகன் அவர்களுக்கும், காங்கேயம் ராமமூர்த்தி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இவரெல்லாம் காணொலியை பார்த்து நேரில் வந்தவர்கள், நெடுந்தொலைவிலிருந்து நேரில் வந்தவர்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது காணொலியில் காண இருக்கும் தலைப்பு, பெண்களுக்கு குரு சுக்கிரன் எப்படி இருந்தால் கோடீஸ்வர யோகம் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பார்ப்போம். குறிப்பாக பெண்கள் ஜாதகத்தில் மட்டும் மிக கவனித்து பார்க்க வேண்டியது, பெண்கள் ஜாதகத்தில் மட்டும் குரு பகவானும் சுக்கிரனும் நலமாகவும் இருக்க வேண்டும், பலமாகவும் இருக்க வேண்டும், வளமாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால் அந்த ஜாதகர், அந்த பெண் யோக ஜாதகமே. குறிப்பாக எப்படின்னா பெண்கள் ஜாதகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கும் சுக்கிரனுக்கும் சுபாதிபதி கிடைச்சிருக்கும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுபாதிபதினா தனாதிபதியாகவோ லாபாதிபதியாகவோ சுகாதிபதியாகவோ பாக்கியாதிபதியாக வந்தால் சிறப்பு. இந்த இருவரும் கூடி கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ தனலாபத்தில் அமர்ந்தால் மிக சிறப்பு. இந்த இருவரில் ஒருவர் ஆட்சி பெற்றால் மிக சிறப்பு. இவர்கள் இருவரில் ஒருவர் திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அது மிகச்சிறந்த கொடுப்பினை.
அது மட்டும் இல்லாமல் இவனின் சாரம் பெற்ற திசை நடைமுறைக்கு வந்தாலும் அதுவும் யோகமே. இந்த குருச்சுக்கரன் என்ன பலனை தருவார்களோ அதே பலனை இவரின் சாரம் பெற்ற கிரகம் தரும். இது அனுபவத்தில் உணர்ந்த உண்மை. ஜோதிடர்களுக்கு வந்து பெண்கள் ஜாதக கையில் எடுத்த உடனே சுக்கிரன் நடக்குதா அப்படின்னு கவனிச்சிட்டா வந்துட்டா கவனிக்கணும். குரு நடக்குதா பார்த்தா கவனிக்கணும். இந்த ரெண்டு திசையும் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் அந்த ரெண்டு கிரகம் கெட்டு போயிருந்ததுன்னா, குரு பகவான் சுக்கிரனும் கெட்டிருந்தாங்கன்னா அதாவது சுப சுகபாக்கியத்துக்கு பஞ்சம் வந்துடும். ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒரு அற்புதமான ஜாதகம், ஒரு பெண் ஜாதகம். பதினஞ்சு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஒன்று இருபத்தெட்டு பிஎம் பிற்பகல். பிறந்த இடம் கரூர் மாவட்டம். இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்கணம் தனுசு லக்கணம், ராசி வந்து கும்பராசி, கும்பத்தில் ராகு, மேசத்தில் சனி பகவான், சிம்மத்தில் சூரியன், புதன், செவ்வாய், கேது, துலாத்தில் பதினோராம் இடத்தில் குரு சுக்கிரன். இவங்க பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்திருக்காங்க. பாதம் மூணாம் பாதம், ராசி கும்பராசி, குரு மகாதாசி இருப்பு வந்து ஏழு வருஷம் பதினோரு மாதம் மூணு நாள். இப்போ கரண்டில் சுக்கரசை ஓடிக்கிட்டு இருக்கு, புத்தி சூரிய புத்தி நடந்துட்டு. குருதசை வந்து ஏழு வருஷம் பதினோரு மாதம், சனீச பத்தொம்பது வருஷம், புதன் ஒரு பதினேழு, கேது ஒரு ஏழு, இப்போ சுக்கரசை ஓடிக்கிட்டு இருக்கு. ஜாத்து பாருங்கள், இந்த பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் இவங்க அப்பா வழியில் வந்து குறைந்த நிலம் தான் இருந்துச்சு, நிறைய சொத்துக்கு சேர்ந்துருச்சு. இந்த பொண்ணு வாழ்க்கப்பட்ட இடத்துல இந்த அம்மா அம்மையார் குறைந்த சொத்து இருந்துச்சு, போனதுக்கப்புறம் செல்வாக்கு பெருகிடுச்சு. ஆக இந்த பொண்ணோடைய இந்த இந்த பெண் ஜாதத்தோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா பிறந்த இடமும் சரி புகுந்த இடமும் சரி மிகச்சிறந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அது காரணம் இவங்களுடைய ஜாதக அமைப்பு தான் காரணம். பாருங்கள், சாதக அலங்காரம்னு ஒரு நூல், அற்புதமான நூல். ஒவ்வொரு ஜோதிடம் இருக்க வேண்டிய அற்புதமான நூல் சாதக அலங்காரம். அந்த அலங்காரத்தில் ஒரு பாடல் பாருங்கள், அற்புதமான பாடல். குணமார் தன்ம கண்மாதி கூறும் சுபக்குடன் உடன் கூடி மணமார் தன்ம கண்மத்தில் மறிவிருக்க மன்னவனாம் உணர்வாய் இவர்கள் இருவருடன் ஓர் ஐந்தாதி உடன் கூடில் புணர்வார் எங்கும் இருந்தாராகில் பூமி விறக்கும் பரவனாம். அற்புதமான பாடல், நான்கு வரி பாடல், எளிமையான பாடல், புரிந்து கொள்ளும் பாடல். மீண்டும் அந்த பாட்டு நினைவுபடுத்தும் பாருங்கள். அலங்காரத்தில் இரநூத்தி எண்பத்தி ஆறாவது பாடல் சொல்கிறது, குணமார் தன்ம கண்மாதி கூறும் சுபக்கோடன் உடன் கூடி மணமார் தன்ம கண்மத்தில் மறிவிருக்கில் மன்னவனாம்.
உணர்வார் இவர்களுடன் ஓர் ஐந்தாதி உடன் கூடி புணர்வாய் எங்கே இருந்தாலும் பூமி பிறக்கும் புலவனாம். அற்புதமான படம். இதுக்கு என்ன விளக்கு, இந்த பாடலோட சாராம்சம்னு கேட்டிங்களா, ஒரு ஜாதகத்தில் தன்மம் என்றால் தர்மம்னு அர்த்தம், ஒன்பதாம் அதிபதி. கண்மம் என்றால் பத்து. ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதி கூடி ஒன்பதாம் வீட்டிலோ அல்லது பத்தாம் வீட்டில் இருந்தால் அது யோக ஜாதகம். அடுத்து பாருங்க, இவரோடு சேர்ந்து லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஓர் ஐந்தாதி உடன் கூடியில் அந்த அஞ்சாம் அதிபதி கூடிட்டா பூமிக்கு பஞ்சம் இருக்காது, பூமி பிறக்கும் இல்லை. இந்த பொண்ணு வந்து ஆணாக இருந்தால் மன்னவன் மாதிரி வாழணும், இது பெண் ராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. பிறந்த இடத்துல இளவரசி, பூந்த இடத்துல மகாராணி. காரணம் ஜாதக அமைப்பு. இப்படி ஒரு பாடல் அமைஞ்சு இப்படி கிரகம் அமைஞ்சு திசாபதி வந்துட்டா அற்புதம் அற்புதம் அற்புதம். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், குரு திசை ஒரு எட்டு வருஷம், சனி ஒரு திசை பத்தொம்பது வருஷம். சனி திசையில் கடைசி குருபத்தில் marriage முடிச்சிட்டாங்க, கரெக்டாக இருபத்தி நாலில் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் போன திசை பதினேழு வருஷம், அற்புதமான திசை. கே திசை அதுவும் சிறப்பை கொடுத்தாச்சு. இப்போ சுக்கரசு அதுவும் சிறப்பு. நல்லா புரிஞ்சுங்க. முக்கியமான சமாச்சாரம், ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒன்பது பத்து கோடி ஒன்பதாம் இடத்திலோ பத்தாம் இடத்துல இருந்து அவரோட ஐந்தாம் கோடி விட்டால் அந்த ஜாதகம் யோக ஜாதகமே. அந்த ஒன்பதாம் அதிபதி திசையோ அல்லது பத்தாம் திசையோ நடைமுறைக்கு வர வேண்டும், அதுதான் முக்கியம். இந்த இவங்களுக்கு பாருங்கள், கரெக்டாக பாருங்கள், ஒரு எட்டு ஒன்பது இப்போ இருபத்தி ஏழுக்கு அப்புறம் திசை ஆரம்பிச்சிருச்சு. பதினேழு திசை அருமையான திசை. தனுசு லக்கணத்துக்கு தர்மகர்மாதியோ திசை அருமையான திசை. அந்த ஐந்தாம் அதிபதி கூடிட்டார். இது வந்து இப்படி கிரகம் அமைஞ்சிட்டா அடியன் அடிக்கடி சொல்வது போல் தான். என்ன கேட்டிங்களா, சுருதிப்பட்ட கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து கோச்சாரம் ஒத்துழைத்தால் சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பது அடினுடைய ஆணித்தரமான கோட்பாடு. அதன்படி அமைந்திருக்கிறது. சரி, இது மட்டும் போதுமா என்றால் இல்லை, பத்தாவது துணைவிதி எடுத்துக்கொள்ளும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இப்போ ஜாதகம் மே பொ பொதுவாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, மேலோட்டம் பார்த்தா சில கோ சில குறைபாடு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குறைபாடு இருந்தாலும் இப்போ தொண்ணூறு சதவீதம் நன்மை, பத்து சதவீதம் பெருசாக பாதிக்காது. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ஐந்து சனி பகவான் நீச்சம். அவர் நிற்கிற சாரம் பார்த்தா சூரியன் சாரம், அதாவது பாக்கிய சார் கிருத்திகை ஒன்றில் இருக்கார். எங்கே இருக்கார்? அமசில் தனுசில் உட்காந்துருக்கார், குரு வீட்டில் அமர்ந்திருக்கார். அப்போ இவங்களுக்கு எந்த ஒரு ஜாதத்திலுமே ஐந்தாம் வீட்டில் ஒரு நீச்சகரம் இருந்தால் முதல் குழந்தை இறந்து பிறக்கும் அல்லது பிறந்து இறக்கும். இந்த பொண்ணுக்கு முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்து விரயமாயிடுச்சு, ஒரு ஒம்பது மாதம் இருந்து சூப்பரசும் சேதமாயிடுச்சு. அதற்கு பிறகு ரெண்டு ஆண் குழந்தைகள் அருமையான சிங்க குட்டியாட்டு நல்ல பசங்க. காரணம் கேட்டிங்கன்னா, லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி திரிகோணத்தில் அமர்ந்து வர்க்கோத்தம் பெற்றால் ஆண் வாரிசு பிறக்கும். லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி பலம். லக்கணத்துக்கு ஐந்தாம் எட்டு பலம் பெற்ற குரு பார்க்கிறார். அடிக்கடி சொல்வேன், அடியேன் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பதினோரு ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திலேயோ ஒன்பதாம் இடத்துலையோ அல்லது பதினோராம் இடத்துல குருவான் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு சற்புத்திர வாக்கியம் உறுதியாக உண்டு என்பது அற்புதமான விதி. இந்த பொண்ணுக்கு சற்புத்திர உடனே கிடைச்சது. அதில் மாற்றுக்கிறதுல மொத்தம் மூணு மக்கள். ஆனால் ஐந்தாம் இடத்தில் நீச்ச சனி இருப்பதால் முதல் குழந்தை தவறியது. மிச்சம் ரெண்டு குழந்தை அற்புதமாக இருக்கிறார், நல்லா படித்து நல்ல வேலையில் சிறப்பாக இருக்காங்க. சரி, அது ஒன்றாச்சு. அடுத்து பாருங்கள், எந்த ஒரு ஜாதகத்தில் சுப ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பலவீனமடையாமல் கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ அமர்ந்து வர்க்கோத்தம் பெற்றால் அவளுக்கு பூமியால் யோகம் உண்டு. இந்த இந்த அம்மையாருக்கு பிறந்த இடத்துலையும் அப்பா சொத்து நிறையா இருக்குது, பூமி சொத்து, புகுந்த இடத்துலையும் சொத்து இருக்குது, பூமியால் யோகம். அதாவது இளவரசின்னு சொல்லலாம். அப்பா பக்கம் ஐம்பது ஏக்கரா, புருஷ வீட்டில் ஐம்பது ஏக்கரா, அப்போ நிலத்துக்கு அதிபதி. காரணம் சுபாதிபத்தியம் பெற்ற செவ்வாய் கேந்திர கவனத்தில் அமர்ந்து வர்க்கோத்தம் பெற்றால் அந்த ஜாதகர் பூமியால் யோகம் பெற்ற ஜாதகம். நீங்கள் எழுதி கொடுத்தரலாம், இது நடக்கும், இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ரெண்டாச்சா? மூணாவது பாருங்கள், எந்த ஒரு ஜாதகத்திலுமே பதினோராம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் அது மகாலட்சுமி யோகம். பதினோராம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றால் அந்த ஜாதகி ஆணாக இருந்தாலும் இருந்தாலும் மகாலட்சுமி பெற்றவங்க. அதாவது செல்வத்துக்கு பஞ்சம் இருக்காது. இந்த அம்மாளுக்கு நகைக்கு பஞ்சம் இல்லை, பணத்துக்கு பஞ்சம் இல்லை, வாகனத்துக்கு பஞ்சம் இல்லை, நிலத்துக்கு பஞ்சம் இல்லை, வீடு அரண்மனை மாதிரி. காரணம் பதினோராம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றால் மகாலட்சுமி யோகம். இப்போ அவரோட லக்னாதி சம்மந்தப்பட்டார். இந்த அம்மா முகராசி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், தேவதை மாதிரி இருப்பாங்க, அழகு, அதாவது அம்மனை பார்க்குற மாதிரி இருப்பாங்க, அவ்வளோ அழகாக இருப்பாங்க ஜாதகம். அடுத்து இன்னொரு பாரு, நாலாவது பாயிண்ட் பாருங்கள். இன்னொரு பொதுவாகவே லக்கணத்துக்கு எப்படியோ ஒரு ஜாத குழந்தையிலேருந்தே கடைசியில் சிறப்பாக இருக்கணும்னா லக்கணத்துக்கும் ராசிக்கும் கிரகங்கள் பலமாக இருந்து விட்டால், லக்கணாதிபதி ராசியதையும் இணைந்து விட்டாலும் பார்த்து கொண்டாலும் அந்த ஜாதகர் பிறந்தது முதல் கடைசி வரை யோகத்தோடு வாழ்வார்கள். அதாவது தங்கு தடை இல்லாமல் வளர்ச்சி ஏறுமுகமாக இருக்கும். நல்லா கவனிச்சுங்க, லக்கணத்துக்கும் ராசிக்கும் சுபாதிபதி சுபாதிபதி கிரகங்கள் வலுத்து லக்னாதிபதி ராசியாதிபதியும் பலமாக இருந்து இணைந்து விட்டால், தொடர்பெற்று விட்டால் அவர்கள் பிறந்த காலம் முதல் இறக்கும் வரை யோகமற்ற ஜாதகமே. இவங்களுக்கு பாருங்களேன், லக்கணம் தனுசு லக்கணம், சுக்கிரன் லாபாதிபதி, குரு ஒன்று நாலுக்கு சுகாதிபதி, பதினொன்று பலம். ராசிக்கு எடுத்துங்க, கும்பராசிக்கு குரு பகவான் தன லாபாதிபதி, சுக்கிரன் சுக பாக்கியாதிபதி, அவரும் கூடி பாக்கியத்தில். சுக்கிரன் வந்து ராசிக்கு பாக்கியத்தில் ஆட்சி, அதே லக்கணத்துக்கு பதினொன்று ஆட்சி. அப்போ சுக்கிரனுக்கு ரெண்டு விதத்திலுமே லக்கணத்துக்கும் ராசிக்கும் சுக்கிரன் சுபாதிபத்தியம் பெற்று பலம் பெற்றதால் இந்த அம்மையாருக்கு கோடீஸ்வரியாக வாழக்கூடியவும் இளமையிலிருந்தே இருக்கிறது. எங்கள் அப்பாவுக்கு நூறு கோடி சொத்து இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆச்சரியப்பா சொன்னாங்க. ஆச்சரியம், நூறு கோடி சொத்து இருக்குது அப்பாவுக்கு. நான் பிறந்துக்கார எங்கள் அப்பாவுக்கு சொத்துக்கும் சொத்து குவிஞ்சுன்னு சொன்னாங்க. அமைப்பு. அடுத்தபடியாக பார்த்தீங்களா இன்னொன்று பாருங்கள். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவங்களுக்கு பிறக்கும்போது குரு திசை, அப்புறம் சனி திசை, இப்போ வந்து போ புதன் தசை வந்து பதினேழு வருஷம். அந்த பாருங்கள், அந்த புதன் பாருங்கள் ஒன்பதாம் அதிபதியை பத்து ஒன்பது பத்து கூடி கூடி அந்த ஒன்பதாம் அதி பத்தாம் அதியை வந்து ஒம்பது ஒம்பதுலேருந்து அந்த நிற்கிற புத புதன் சுக்கிரன் சார். எப்படி பாருங்க, சுக்கிரன் பதினொன்று ஆச்சு. ஒரு திசை நடக்கும்போது திசாநாதனுக்கு சாரம் கொடுத்தவர் அசுபாதிபத்தியமாக இருந்து ஆறு எட்டு பன்னில் மறைஞ்சு பாவரோட தொடர்பு இருந்ததுன்னா அந்த திசை யோகத்தை தராது. அதே நேரத்தில் திசானுடைய சாரநாதன் சுபாதிபத்தியம் பெற்று சுபரோட கூடி சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றால் செல்வத்தை அள்ளி கொடுத்துவிடும், கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்துவிடும். அந்த வகையில் இது மிகப்பெரிய பெண்கள் ஜாதகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்களா, குரு சுக்கிரனும் எப்படி இருந்தால் கோடீஸ்வரர் தணிப்பாங்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான உதாரண ஜாதகம். அடியேன் அடிக்கடி கூறுவது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடையும் கூறி மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.